அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பிலிருந்து முக்கியமான இருபது வினாக்கள் மாதிரி தேர்வு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை இந்தியாவின் தேசிய விலங்காக இருந்தது எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை இந்தியாவின் தேசிய விலங்காக இருந்தது எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் பி சிங்கம். இரண்டாவது வினா, இந்தியாவின் தேசிய மரம் எது? இந்தியாவின் தேசிய மரம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஆலமரம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். மூன்றாவது வினா, வந்தே மாதரம் என்ற பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? வந்தே மாதரம் என்ற பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆனந்த மடம். வந்தே மாதரம் என்ற பாடல் ஆனந்த மடம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. நாலாவது வினா, இந்திய அரசியல் சட்டத்திருத்த முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, இந்திய அரசியல் சட்டத்திருத்த முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தென்னாப்பிரிக்கா. இந்திய அரசியல் சட்டத்திருத்த முறை தென்னாப்பிரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. இதை குறித்து கூறும் சட்டப்பிரிவு எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஐந்தாவது வினா, பகுதி பதினாறு எதை பற்றி கூறுகிறது? பகுதி பதினாறு எதை பற்றி கூறுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இடஒதுக்கீடு. பகுதி பதினாறு இடஒதுக்கீடு பற்றி கூறுகிறது. ஆறாவது வினா, நூற்றி மூணாவது சட்டத்திருத்தம் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்திருத்தம் கொண்டு வரப்பட்ட நாள் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஏழாவது வினா, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. எட்டாவது வினா, உலகிலேயே பலமான மக்களாட்சி நாடு எது? உலகிலேயே பலமான மக்களாட்சி நாடு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி அமெரிக்கா. உலகிலேயே பலமான மக்களாட்சி நாடு அமெரிக்கா. ஒன்பதாவது வினா, பூனா ஒப்பந்தம் யார் யாருக்கிடையே ஏற்பட்டது? பூனா ஒப்பந்தம் யார் யாருக்கிடையே ஏற்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ காந்தி மற்றும் அம்பேத்கர் இடையே பூனா ஒப்பந்தம் ஏற்பட்டது. பத்தாவது வினா, கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு. கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. பதினோராவது வினா, இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை என்றவர் யார்? இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை என்றவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி லார்ட் பெர்ஹண்ட். பன்னெண்டாவது வினா, தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கிய ஆண்டு. தேசிய மனித உரிமை ஆணையம் தொடங்கிய ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. தேசிய மனித உரிமை ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பதிமூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் என்று. இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் என்று. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி நவம்பர் இருபத்தி ஆறு. பதினாலாவது வினா, தமிழகத்தில் மேலவை கலைக்கப்பட்ட ஆண்டு எது? தமிழகத்தில் மேலவை கலைக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. தமிழகத்தில் மேலவை கலைக்கப்பட்ட ஆண்டு நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. பதினஞ்சாவது வினா, சிறப்பு பட்டங்களை தடை செய்யும் சரத்து எது? சிறப்பு பட்டங்களை தடை செய்யும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து பதினெட்டு. சிறப்பு பட்டங்களை தடை செய்யும் சரத்து பதினெட்டு. பதினாறாவது வினா, நவீன இந்தியாவின் சிற்பி யார்? நவீன இந்தியாவின் சிற்பி யார்? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. நவீன இந்தியாவின் சிற்பி ஜவஹர்லால் நேரு. பதினேழாவது வினா, சர்வதேச மனித உரிமைகள் தினம் என்று. சர்வதேச மனித உரிமைகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டிசம்பர் பத்து. சர்வதேச மனித உரிமைகள் தினம் வந்து டிசம்பர் பத்து. பதினெட்டாவது வினா, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. பத்தொன்பதாவது வினா, இந்திய அரசியல் சட்ட விதி நாற்பத்தொன்று கூறுவது எது? இந்திய அரசியல் சட்ட விதி நாற்பத்தொன்று கூறுவது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ வேலைக்கு உரிமை. இந்திய அரசியல் சட்ட விதி நாற்பத்தொன்று வந்து வேலைக்கு உரிமை என்று கூறுகிறது. கடைசி வினா, கீழ்கண்டவற்றுள் எது அடிப்படை உரிமை இல்லை? கீழ்கண்டவற்றுள் எது அடிப்படை உரிமை அல்ல? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி ஓட்டுரிமை. கீழ்கண்டவற்றுள் எது அடிப்படை உரிமை இல்லைன்னா ஓட்டுரிமை.
இது உங்களுக்கான கொஸ்டின். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யார்? அடுத்த வினா, இந்திய அரசியல் சட்ட விதி நாற்பத்தொன்று கூறுவது எது? மூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள். நாலாவது வினா, பகுதி பதினாறு எதை பற்றி கூறுகிறது? கடைசி வினா, இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை என்றவர் யார்? இந்த கொஸ்டினுக்கெல்லாம் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.